வணக்கம். நேற்றைய தினம் ராகுல் காந்தி ஒரு மிக முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டார். என்னது? கேள்விகளுக்கு பதிலளிப்பதற்கு பதிலாக ஆதாரங்களை அழித்து கொண்டிருக்கிறது இந்தியாவினுடைய தேர்தல் கமிஷன் பொறுப்பில் இருப்பவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கார். அப்படி சொல்லிட்டு இருக்கக்கூடிய அதே நேரத்தில் இன்னொரு செய்தி வருது. என்னது? தேர்தல் ஆணையர் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கிறார். எங்கு நிகழ்ந்திருக்கிறது அப்படின்னா, நம்முடைய பக்கத்து நாடான பங்களாதேஷ்ல அது நடந்திருக்கு. ஹசீனா அவர்கள் பங்களாதேஷினுடைய பொறுப்பில் இருக்கின்ற நேரத்தில் நடைபெற்ற மூன்று தேர்தல்களில் ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இந்த காலகட்டங்களில் நடைபெற்ற தேர்தலில் ஹசீனாவுக்கு ஆதரவாக மிகப்பெரிய தேர்தல் மோசடிகளில் ஈடுபட்டார் என்பதற்காக இப்போது பங்களாதேஷில் ஆட்சி மாற்றம் நடந்திருக்கிறது அல்லவா? இந்த நேரத்தில் அவர் கைது செய்து சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். நிரந்தரமாக சிறையில் இருக்கலாம். உங்களுக்கெல்லாம் தெரியும், இந்தியாவில் நடப்பதை போன்ற மிகப்பெரிய தேர்தல் மோசடிகள் பங்களாதேஷில் நடப்பதாக இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான ஊடகங்கள் பல காலங்களுக்கு முன்பே வெட்ட வெளிச்சத்திற்கு கொண்டு வந்திருந்தார்கள். ஹசீனாவிற்கு அவ்வளவு பெரிய அளவில் மக்கள் எதிர்ப்பு இருக்கிறது. அதனாலதான் இப்ப அங்க வந்து புரட்சி ஏற்பட்டு ஹசீனா நாடு கடத்தப்பட்டார். ஊர்ல இருக்க முடியல, வெளியே ஓடிட்டாங்க. ஆனா எலெக்ஷன்ல தொடர்ந்து ஹசீனா வின் பண்ணிட்டே இருந்தாங்க. இது எப்படி அப்படிங்கிறது மக்களுக்கு பெரும் கோபமாக இருந்தது இல்லையா? எப்படி மக்கள் இவ்வளவு பெரிய எதிர்ப்பு இருக்கிறாங்க, மக்கள் விரோத செயல்களை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள், ஆனால் தேர்தல் என்று வரும்போது ஹசீனா வெற்றி பெறுகிறார். எப்படி? எதிர்கட்சியை சார்ந்த வேட்பாளர்கள் வந்து டெபாசிட் கூட வாங்க மாட்டேங்கிறாங்க. அந்த அளவிற்கு மிக மோசமான ரிசல்ட் எல்லாம் வருது. இது எப்படி அப்படிங்கிறத அங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் ரொம்ப நுழைஞ்சு பார்த்தபோது தான் தெரியுது. election commission, அங்க இருக்கக்கூடிய election commission மிகப்பெரிய அளவில் மோசடிகளில் ஈடுபட்டு மிகப்பெரிய குளறுபடிகளை பண்ணி தான் ஹசீனாவை தொடர்ந்து வெற்றி பெற செய்திருக்கிறார்கள் என்பது அம்பலப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு அந்த நாட்டினுடைய தேர்தல் கமிஷனர் சிறைக்கு சென்றிருக்கிறார். இதான் செய்தி. இப்போது ராகுல் காந்தி விஷயத்துக்கு வாங்க. ராகுல் காந்தி நேற்றைய தினம் சொல்கிறார். என்ன சொல்கிறார்? வாக்குச்சாவடி கண்காணிப்பு கேமரா பதிவுகள் அழிக்கப்பட்டிருப்பதாக election commission சொல்லியிருக்காங்க. அதற்கு எதிராக ராகுல் காந்தி சொல்றாரு, கேள்விகளுக்கு பதிலளிப்பதற்கு பதிலாக ஆதாரங்களை அழித்து கொண்டிருக்கிறது தேர்தல் கமிஷன். அதாவது மகாராஷ்டிர சட்டமன்ற தேர்தல் உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். அந்த தேர்தல் முடிவுகள் இன்னைக்கு வரைக்கும் எல்லாருக்குமே சந்தேகம் இருக்கு. பாஜக அங்கே வின் பண்ணவே முடியாது இல்லையா? பெரும்பாலான ஊடகங்கள் எல்லாமே காங்கிரஸ் கூட்டணி, இந்தியா கூட்டணி தான் அங்கே வெற்றி பெறும் என்று சொன்னார்கள். இந்த நேரத்தில் என்ன நடந்தது? எலெக்ஷன் ரிசல்ட் வருது. பாஜக யாரும் எதிர்பார்க்காது, பாஜக காரனே எதிர்பார்த்திருக்க மாட்டான். அந்த அளவிற்கான ஒரு மிகப்பெரிய வெற்றியை பதிவு செய்கிறார்கள். பிறகு வழக்கமாக இது குறித்த விசாரணைகள் நடக்குது. ராகுல் காந்தி ஒரு முடிவுக்கு வருகிறார். இந்த எலெக்ஷன்ல மிகப்பெரிய மோசடி நடந்திருக்கு. அந்த மோசடிக்கு காரணமாக தேர்தல் ஆணையம் செயல்பட்டிருக்கு. சரி, நீ நடக்கலைன்னு சொல்ற, நாங்க ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் கேட்கிறோம். இறுதியாக ஐந்து மணிக்கு மேல் பல லட்சம் வாக்குகள் மகாராஷ்டிர சட்டமன்ற தேர்தலில் பதிவாகி இருக்கிறது அல்லவா? அதனுடைய ஃபுட்டேஜை கொடு, கண்காணிப்பு கேமராக்களில் பதிவாகி இருக்கக்கூடிய ஆதாரத்தை எங்களுக்கு கொடு என்று தேர்தல் ஆணையத்தை பார்த்து கேட்கிறார். தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுது? இல்ல இல்ல, எலெக்ஷன் முடிஞ்சு நாற்பத்தஞ்சு நாளைக்குள்ள நாங்க எல்லா இடத்துலையும் கூப்பிட்டு சொல்லிட்டோம், அழிச்சிருங்கன்னு சொல்லிட்டோம், அவங்க அழிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. எப்படி இருக்கு? இதுக்கு தான் இன்னைக்கு தன்னுடைய எக்ஸ் வலைத்தளத்துல ராகுல் காந்தி ஒரு பதிவு போட்டிருக்காரு. அதுல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, வாக்காளர் பட்டியல் எந்திரம் ஆய்வு செய்யும் வடிவில் வழங்க மாட்டார்கள், கண்காணிப்பு கேமரா பதிவுகள் வழங்க மாட்டார்கள், சட்டத்தை மாற்றி மறைத்து விடுவார்கள், வாக்குச்சாவடி புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள் தற்போது அவையும் நாற்பத்தைந்து நாட்களுக்கு பின் அழிக்கப்படும் என்று சொல்கிறார்கள், ஒரு ஆண்டு கூட வைத்திருக்க மாட்டார்கள். இப்படி கேள்விகளுக்கு பதிலளிக்க வேண்டியவர்கள் ஆதாரத்தை அழிப்பவர்களாக இருக்கிறார்கள். இதன் மூலம் போட்டியின் முடிவு நிர்ணயிக்கப்பட்டிருப்பது தெளிவாகிறது. இப்படி முடிவை நிர்ணயித்து நடை நடத்தப்படும் ஒரு தேர்தல் ஜனநாயகத்திற்கு மிகப்பெரிய விஷம் அப்படின்னு ராகுல் காந்தி சொல்லியிருக்கிறார். சரி, இன்னொரு செய்திக்கு வாங்க. நேற்றுக்கு இன்னொரு செய்தி வந்திருக்கு. என்ன? இந்த கண்காணிப்பு கேமராவில் இது எல்லாத்தையும் பதிவு பண்ணணும் அப்படின்னு. பதிவு பண்ணதை நாங்கள் கொடுக்க முடியாதுன்னு election commission சொல்கிறாங்க இப்போ. ஏ அதுக்கு காரணமாக என்னன்னா, தனி மனித சுதந்திரம் பாதிச்சிருவான், இதனால வாக்காளர்கள் வந்து மிரட்டப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. என்னப்பா, ஒவ்வொரு கட்சியில் இருக்கக்கூடிய பாதி எம்எல்ஏக்களை மிரட்டி பிஜேபிக்காரன் எடுத்துகிட்டு போய் அவங்க கட்சியை வச்சு ஆட்சியை வச்சுட்டு இருக்கிறான், எம்பிக்களை தூக்கிட்டு போகிறான், முதலமைச்சர்களை தூக்குறான், ஒரு மாநிலத்தில் ஆட்சியே இல்லாமல் ஆக்குறான், கவர்னர்களை வச்சு என்னெல்லாமோ பண்ணுறான், என்னெல்லாமே நடந்துட்டு இருக்கு பிஜேபி ஆட்சியில். இதுவரையிலும் இந்திய ஜனநாயகத்தில் இவ்வளவு பெரிய அளவில் நடந்திருக்கானா? இல்லை, இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. இன்னும் ஒரு செய்தி சொல்றேன் தேர்தல் ஆணையத்திற்கு. ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி முக முதல் பக்க செய்தியா வந்தது இந்தியாவில் உள்ள அனைத்து ஊடகங்கள்லையும், பலாயிரக்கணக்கான மக்களுடைய ஆதாரங்கள், அதாவது அவர்களுடைய தனிப்பட்ட ஆதாரங்கள், அவர்களுடைய இரத்த வகை, அவர்களுடைய பேங்க் அக்கௌண்ட், அவர்களுடைய ஆதார் அட்டையில் அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய எல்லா மிக முக்கியமான விஷயங்களும் கசிந்திருக்கிறது என்கிற செய்தி வந்திருக்கிறதா இல்லையா? ஒன்றும் வேண்டாம், தேர்தல் ஆணையத்துக்கு இன்னொரு செய்தி சொல்றேன். மோடியினுடைய ஆட்சியில இந்தியாவுடைய மிகப்பெரிய கிரிக்கெட் பிளேயராக இருக்கக்கூடிய எம் எஸ் தோனி அவர்களுடைய ஆதார் விவரங்கள் முழுமையாக வெளியே வந்ததா இல்லையா? இப்ப நீங்க இப்ப என்ன சொல்றீங்க? ஐயையோ, அந்த கண்காணிப்பு கேமரால பதிவாகி இருக்கக்கூடிய விஷுவல்ஸை நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா அது நனி தனிநபர் சுதந்திரத்தை பாதிக்கிற மாதிரி ஆயிரும், அதனால நாங்கள் அது பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்றோம். முதல்ல என்ன சொல்ற? எப்பா அந்த ஃபுட்டேஜை கொடுன்னு சொல்ற, இல்லை நான் நாற்பத்தஞ்சு நாளைக்குள்ள அழிச்சிட்டோம்னு சொல்றேன். அடுத்தது என்ன? நெருக்கடி முற்றுது. உடனே என்ன சொல்ற? ஆங்க நாங்கள் கொடுக்குறோம், எல்லா தேர்தல் நடக்கக்கூடிய வாக்குச்சாவடிகள்லையுமே நாங்கள் சிசிடிவி கேமராவை நாங்கள் பொருத்துறோம், பொருத்தி எல்லாத்தையுமே நாங்கள் டாக்குமெண்ட் பண்ணிக்கிறோம், தேவைன்னா கொடுக்குறோம்னு சொல்கிறேன். ஆனால் இன்னைக்கு என்ன சொல்கிற வந்து, இல்லை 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 அது கொடுக்க முடியாது, தனிநபரை பாதிக்கும் அப்படின்னு சொல்கிறேன். யாருக்காக வேலை செய்கிற அப்படிங்கிற கேள்வியை இந்திய மக்கள் தேர்தல் ஆணையத்தை பார்த்து இன்றைக்கு கேட்கிறார்கள். நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, பங்களாதேஷ்ல முன்னாடி ஒரு பத்து வருடமா நடைபெற்று கொண்டிருந்த தேர்தல் மோசடிகள், ஆட்சி மாற்றம் வந்ததற்கு பிறகு அந்த தேர்தல் ஆணையர் சிறைக்கு சென்றிருக்கிறார். ஆனால் உண்மையிலே பார்த்தோம்னா ஹசீனா எல்லாம் இன்னைக்கு பங்களாதேஷ்ல இருந்திருந்தாங்க அப்படின்னா சிறைக்கு போயிருப்பாங்க. இப்போ இந்தியாவில் அதற்கு ஒப்பான சம்பவங்கள் நடப்பா நடப்பதாக எதிர்க்கட்சிகளும் மக்களும் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தேர்தல் ஆணையம் அதற்கு பொறுப்பாக பதில் சொல்லாமல் தட்டி கழித்து மழுப்பலாக பதில் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அப்படி என்றால் விரைவில் இந்தியாவிலும் ஆட்சி மாற்றம் வரும். ஆட்சி மாற்றம் வந்தால் மோடியினுடைய ஆட்சி காலத்தில் தேர்தல் ஆணையர்களாக பதவி பொறுப்பிருந்த நபர்கள் எல்லாம் சிறைக்கு செல்வார்களா? பாஜகவின் முக்கியமான தலைவர்கள் எல்லாம் சிறைக்கு செல்வார்களா? இவர்கள் மிகப்பெரிய தேர்தல் மோசடியின் மூலம்தான் வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறார்களா என்கிற கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லக்கூடிய காலம் வெகு விரைவில் இல்லை என்பதுதான் நமக்கு சொல்ல தோன்றுகிறது. எவ்வளவு பெரிய, அதாவது நான் கேட்கிறேங்க, ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து குஜராத்திலேயே இந்த மாதிரியான மோசடிகள் நடந்திருப்பதாக பல ஊடகங்கள் சொல்லு. மோடியினுடைய குஜராத்தில் இப்படி இப்ப இடைத்தேர்தல் நடந்தது, இடைத்தேர்தல் என்ன நடந்தது? குஜராத்தில் பாஜக தோல்வி அடைஞ்சது. ஒரே ஒரு இடத்துல வின் பண்ணாங்க, ரெண்டு இடத்துல சட்டமன்ற தேர்தல் நடந்தது, ஒரு இடத்துல வின் பண்ண இடத்துல சந்தேகம். அங்க வந்து பாஜகவினுடைய வெற்றி வந்து மிகப்பெரிய அளவில் சந்தேகத்துக்குரியதாக இருக்கிறது என்று மக்கள் சொல்கிறார்கள், ஊடகங்கள் சொல்கிறது. அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் வந்துட்டு இருக்கு. அப்போ ஒட்டுமொத்தமாக பாஜக ஆட்சி காலத்தில் இந்தியாவுடைய தலைமை தேர்தல் ஆணையர்களாக வேலை செய்தவர்கள் இப்போதே நடுங்குவதற்கான வாய்ப்பு உண்டு. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.